இசைஞானி ilayaraaja அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு symphony வந்து நடத்தியிருக்காரு. இது முதல் வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் symphony அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஃபாரின்ல போய் நடத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவன் உடைய சாதியுடைய மேளத்தை அடிக்கிறான்னு சொல்லிட்டு திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர் அவர் காதுபட பேசியது உண்டு. யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களே காலையில் அவர் பாடலை கேட்கின்ற அளவிற்கு பாடலை போட்டார்.
ம்.
ஜனனி ஜனனி.
ஜகம் ஏகமே ஜகத்காரணினி.
இசைஞானி ilayaraaja அவர்களை மண்டகர்வம் பிடித்தவர், திமிரு பிடித்தவர் என்றெல்லாம் வசைப்பாடுவது நாம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ம். ம்.
அந்த வசைப்பாடக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் சாதிய சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. அவர் பாடலையே வந்து பிற சமூகத்துக்காரர்கள் அவர் இசை அமைத்த இசை பாடல்களை போட்டதே கிடையாது.
ம்.
தேவர் மகன் திரைப்படம் வந்த பிறகுதான் தேவர் காலடி மண்ணே போ போற்றி பாடிய பெண்ணே தேவர் காலடி மண்ணே அந்த பாட்டு வந்த பிறகுதான் அவரை வந்து கொண்டாடினாங்க.
ம். ம். ம்.
இத்தேச ஆண்ட மன்னரினந்தா.
அவர் வந்து இத்தனை நிறைய படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. ஆனா இந்த symphony தான் ஒரு பெரிய வெற்றியா வந்து அவர் பாக்குறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், அதாவது இருக்கிறதே வந்து ஏழு சுரம்தான்.
ம்.
இந்த இசைக்கு இருக்கிற சுரங்களே ஏழு சுரங்கள் தான்.
ஏழு சுரம் தான். ம்.
அந்த ஏழு சுரங்களை கடந்து எட்டாவது சுரங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறார் இசைஞானி ilayaraaja. ஏன் அப்படி நீங்கள் கொண்டாட மறுக்கிறீங்கன்னா உங்கள் சிந்தனைக்குள்ள வேறு விதம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இதை வேற யாரோ பண்ணிட்டாருங்க. அவர்
ஆனா நிறைய மக்கள் வந்து இளையராஜாவை ஏத்துக்கிட்டு தானே சார் இருக்காங்க. கோபி நயினார் அவர் வந்து இப்போ பெரியார் விருது ஒன்று அவருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த விருதை வந்து இப்போ ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் சிறு வயதில் இருந்த பெரியார்வாதியாகவும் அம்பேத்கர்வாதியாகவும் கம்யூனிஸ்ட் சிந்தனையாளராகவும் இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர். நடந்துகின்ற எழுபது ஆண்டுகளாக நடந்துகிற இந்த திராவிட அரசியலில் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதா அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். பத்துக்கு பத்து வீடு தராங்க.
ம். ம்.
ஒரு வீடு இருக்குன்னா ரெண்டு குடும்பத்துக்காருக்கு ஒரு கழிவறை,
ரெண்டு குடும்பத்துக்கும் சேர்ந்து தனி ஒரு தனியா.
ஒரு கழிவறை, ஒரு கழிவறை. இது வந்து இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்குது.
ம்.
மனிதனை மறுக்கப்பட்டிருக்கிறது. மனிதனை மனித சகா மனிதனாக பார்க்கவில்லை என்ற ஆதங்கத்தை நான் சொன்னால் ஒன்று இன்னைக்கு பெரியாருக்கு எதிராக பேசுறீங்க கருத்துன்னு சொல்லுவீங்களா?
ம். ஆனா இப்போ வந்து நீங்க சொல்றீங்க சார், இப்போ வந்து திமுக மேல இருக்க ஒரு வருத்தத்தினாலதான் அவர் வந்து அந்த அவார்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, பெரியாரை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு சொல்றீங்க. உங்க கட்சி தானே திமுகவோட கூட்டணியில இருக்கு.
ஒரு பூதகரமாக்கி அவரை தனிமைப்படுத்தி அவர் ஃபோன் நம்பரை எல்லா இடத்துக்கும் கொடுத்து தினந்தோறும் அவரை ஃபோன் பண்ணி இது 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 இதுதான் பெரியார் கற்றுக் கொடுத்த கொள்கையா உங்களுக்கு?
ம்.
இதுதான் பெரியாருடைய வாரிசுகளா நீங்கள்?
ம்.
நானே கேட்குறேன், இதுதான் பெரியாருடைய வாரிசுகளா?
ஓ.
B B T cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட interview ல விசிகேவின் செய்தி தொடர்பாளர் திரு தூகா பகலவன் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி நயினார் அவர் வந்து இப்போ பெரியார் விருது ஒன்று அவருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த விருதை வந்து இப்போ ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கோபி நாயர் அவர்கள் வந்து பெரியார் விருதை திருப்பி கொடுப்பதற்கு காரணம் இருக்குது.
ம்.
அவர் வந்து அவர் பிறவியிலேயே வந்து பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட், கம்யூனிஸ்ட்வாதி.
ஓகே.
அவர் சிறு வயதிலிருந்தே பெரியார்வாதியாகவும் அம்பேத்கர்வாதியாகவும் கம்யூனிஸ்ட் சிந்தனையாளராகவும் இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர். இப்போ வந்து கருத்தியல், அவர் கருத்தியல் பொதுவாக இயல்பாக பேசுறதோட கருத்தியாக தான் பேசுவார். இயல்பாக ஏதாவது கேட்க போனோம்னா கூட அதை கருத்து ரீதியாக தான் பேசுவார், கருத்தியலோடு இருப்பார்.
ம். ஓகே.
அது ரொம்ப முற்போக்கு சிந்தனையான ஒரு மனிதர். ஒரு மக்களுக்கு பாதிப்பு நடக்குது, அதுதான் வாழ்வியல் இடம்.
ம்.
இப்போது பெரியார் என்ன சொல்கிறாங்க? சாதி இல்லைன்னு சொல்கிறாங்க, சாதியை மறுக்குன்னு சொல்கிறாங்க, பெயருக்கு பின்னால் சாதியை போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அப்போது ஒரு பர்டிகுலர் சமூக மக்கள் இன்று வரையில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு அரசியலில் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாய் திராவிட அரசியல் தான் நடந்துருக்கு.
ம்.
இந்த திராவிட அரசியல் நடந்துகின்ற எழுபது ஆண்டுகளாக நடந்துகிற இந்த திராவிட அரசியலில் குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதா அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு மாற்றமும் நிகழலை.
ம்.
அப்போ வந்து ஒரு ஒரு இடத்த காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து இப்போ பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கி இருக்கிறது வாழ்வியல் இடத்துக்கு இன்றைக்கி வந்து புறம்போக்கு இடத்துலையோ இல்லது பட்டா இலவச பட்டா கையேந்திர நிலை தான் இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு இருக்குது.
ம்.
பெரியார் வழியே வந்தவர்கள் பட்டியல் சமூக மக்களுக்கு இன்னமும் இலவச பட்டா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி சென்னை நகரத்தில் பார்த்தீங்கன்னா குடிசை மாற்று வாரியத்து ஒதுக்கீட்டில் தான் வீடு தராங்க.
ம்.
பத்துக்கு பத்து வீடு தராங்க, பத்துக்கு பத்து வீடு தராங்க.
ஓகே.
அந்த பத்துக்கு பத்து வீட்டில் அப்பா அம்மா இருக்கணும், குழந்தைகள் இருக்கணும், மருமகள் இருக்கணும், இன்னும் உறவினர்கள் வந்து போகணும்.
ம். ம். ம்.
ஒரு குடியிருப்புக்கு ரெண்டு குடும்பத்துக்காருக்கு கழிவறை.
ம். ம்.
ஒரு வீடு இருக்குன்னா ரெண்டு குடும்பத்துக்காருக்கு ஒரு கழிவறை, ஒரு கழிவறை, ஒரு கழிவறை.
ரெண்டு குடும்பத்துக்கும் சேர்ந்து தனி ஒரு தனியா.
இது வந்து இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு இருக்குது.
ம்.
இன்னைக்கு போய் இன்னைக்கு செம்மஞ்சேரி கா கண்ணகி நகர் பகுதியில் போய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்குது.
ம். ஓ! ஓகே.
சரிங்களா?
ம்.
அப்போது இந்த இந்த மனநிலை, இந்த மன ஓட்டம் என்னவாக இருக்கிறது?
ம்.
இந்த இதை இந்த கொடுமையில் இருக்கிற நான் இந்த மாதிரி பெரியார் இஷ்டத்தை பேசக்கூடியவர்கள், அண்ணா வழி வந்தவர்கள் தோன்றியவர்கள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் மனிதனை மறுக்கப்பட்டிருக்கிறது, மனிதனை மனித சகா மனிதனாக பார்க்கவில்லை என்ற ஆதங்கத்தை நான் சொன்னால் ஒன்று இன்னைக்கு பெரியாருக்கு எதிராக பேசுறீங்க கருத்துன்னு சொல்லுவீங்களா?
ம். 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 ம்.
அடிப்பட்டவருக்கு தாங்க வழி தெரியும், மருத்துவருக்கு தெரியாதில்ல.
ஓகே.
மருத்துவர் தினந்தோறும் பார்க்குறாரு.
ம்.
அவர் வந்து இது ஒன்றும் இல்லைப்பா பார்த்துக்கலாம் போன்னு சொல்லுவார்.
ம்.
அப்படித்தான் அரசியல்வாதிகளும், இது ஒன்றும் இல்லை போங்க, எங்களை வெட்டி கொலை செய்தாலும் இது ஒன்றும் இல்லை போங்க, புல்லட் ஓட்டிக்கு போய் கை வெட்டினாலும் ஒன்றும் இல்லை, போங்க, கடந்து போங்க.
ம். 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 ம்.
கடந்து போன்னு எங்களை சொல்கிறீங்கல்ல, உங்களை சொல்லும் போது கடந்து ஏன் போக மாட்டீங்க?
ம்.
உங்கள் மேலே ஆயிரம் கோடி ரூபாய் மதுபான ஊழல்னு சொல்கிறாங்க. இப்போ வலிக்கல உங்களுக்கு?
ம். ம்.
இப்போ ஜென்ரலாக சொல்கிறேன்.
ஆமா. ம்.
இப்போ இன்னார் இன்னார் யாரையும் சொல்லலை. இப்போ ஊழல் கட்சி அம்மையார் ஜெயலலிதா வந்து கர்நாடக சிறையில் போயிருந்தாங்க, ஊழல் செஞ்சுட்டு அப்படின்னு சொல்லி வந்தது.
ம். ம்.
அவங்களே அம்மான்னு தான் சொல்கிறாங்க, இங்கே ஊழல்னு சொல்கிறாங்க, இவ்வளோ இப்படி சொல்கிறாங்க.
ம்.
அப்போது நாங்கள் இந்த இந்த ஊழல் எதையுமே செய்யாமல் உழைக்கின்ற மக்கள் படுத்து உறங்குவதற்கு இடையில கேட்டால் உங்களுக்கு நாங்கள் வந்து பெரியாரிஸ்ட்டை கொச்சைப்படுத்துகிறோம்னு சொல்கிறீங்க.
ம். ம்.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் பொது உடைமை சித்தாந்தம் பேசுகிற நீங்கள் இதையா எழுபது ஆண்டு கால அரசியல் பொதுவாக பார்க்கல அப்படின்ற கேள்வி எங்கே தவறாக இருக்குது சொல்லுங்கள்.
ம். ம். ம்.
எங்கே தவறாக இருக்குது? நீங்கள் முதலாளியத்துக்கு பக்கத்தில் நிற்கிறீங்க.
ம்.
அதானிக்கு வந்து அங்கே அதானிக்கு ரோடு போடுறதுக்கு தான் மண் அள்ளுறான், அந்த இடத்த தான் எனக்கு கொடுத்துக்கிறான்.
ம்.
அவன் வந்து ஜே ஜேசிபி வந்து சாதாரண ஜேசிபிலாம் வந்திருக்காது, கிட்டத்தட்ட நூறு இரநூறு லாரி வந்து நிற்கும் அங்கே மண் அள்ளுறது.
ம்.
அதாவது அதானின்றவன் வந்து சாதாரண ஒரு ஆள் கிடையாது, அவன் பல கோடிக்கு சொந்தக்காரன்.
ஆமா.
அவனுக்கு நீ எங்கேருந்து வேணாலும் மண்ணை எடுத்துகிட்டு வரலாம்ல, பர்டிகுலராக எந்த இடத்த தான் எடுத்துகிட்டு போகணும் இல்லை, இந்த இடம் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்றது தான் இங்கே கேள்வியாக இருக்குது.
ம். ம்.
இப்போ இந்த பொது உடைமை சித்தாந்தவாதிகள், அது கம்யூனிஸ்டாக இருக்கிறோம், பெரியாரிஸ்டாக இருக்கட்டும், தமிழ் தேசிய அரசியல்வாதியாக இருக்கட்டும், இப்போ சில அமைப்புகள் இருக்கட்டும், அவங்களாம் ஏன் பேசலை?
ம். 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 ம்.
அப்படி ஏன் பேசலைன்னு சொன்னால் இது பட்டியல் சமூகத்துக்கான விஷயம், அதனால் நீங்கள் பேசலை.
ம்.
வேற பிறசாதி மக்களாக இருந்தால் நீங்கள் பேசியிருப்பீங்கன்றது தான் கேள்விங்க.
ம். ம்.
இப்போ இந்த கேள்விக்கு அப்படி இல்லைன்னு நாங்கள் போராடுவோம்னு சொல்ல பதில் சொல்ல வேண்டிய நீங்கள் அவரை தனியாக கார்னர் பண்ணி இன்றைக்கி கொலை பண்ணுற அளவுக்கு அவர் மேலே வந்து வன்மத்தை கேட்குறீங்க. அவர் தொலைபேசி எண்ணை கொடுத்துட்டு எல்லாரையும் பேச சொல்கிறீங்க.
ம்.
இது வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே. ஆனா இப்போ வந்து நீங்க சொல்றீங்க சார், இப்போ வந்து திமுக மேல இருக்க ஒரு வருத்தத்தினால தான் அவர் வந்து அந்த அவார்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாரு, பெரியாரை பத்தி இப்படி சொல்லியிருக்காரு சொல்றீங்க. உங்க கட்சி தானே திமுகவோட கூட்டணியில இருக்கு.
அதாவது அவர் வந்து நான் வந்து பிறவிலேயே வந்து விடுதலை சிறுத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொடங்கிய இயக்கம்.
ஆ. ம்.
அவருக்கு கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு வயசு இருக்கும்.
ஓகே.
விடுதலை சிறுத்தைக்கு வருவதற்கு முன்பாகவே பெரியாரிஸ்ட் கொள்கையில் இருக்கக்கூடியவர் அவர்.
ம்.
என்னை வந்து நீங்கள் இப்படி வந்து ஒரு ஒரு இப்படி கேட்கலையே, என்னோட சகா தோழன் கேட்கலையே நான் கேட்குறேன், என்னோடு பழகுற நீ கேட்கலையே, உனக்கு நீ கேட்காம வேற யார் கேட்பான்ற ஆதங்கத்தில் அவர் சொல்கிறாரு.
ம். ம்.
நீ என்ன பண்ணுற, அவரை தனிமைப்படுத்துறீங்க.
ஓகே.
அப்போ தனிமைப்படுத்தும் போது இத்தனை ஆண்டுகாலமாக நான் பெரியாரை தூக்கி சுமந்த எனக்கு, பெரியார் கொள்கையோடு வாழற எனக்கு இப்படி ஒரு கொலை மிரட்டலா, இப்படி ஒரு செய்தியா, இப்படி ஒரு அவதூறுவா?
ம். ம்.
அப்போ என்னை நீங்கள் என்னவா பார்த்தீங்க? என்னை பெரியாரிஸ்ட்னு பார்த்தானே அவார்டு கொடுத்தீங்க.
ம். ம்.
இப்போ என்னவா பார்த்து நீங்கள் அப்போ வந்து உங்கள் மனசில் இதுதானே இருந்திருக்கு.
ம்.
அப்படிப்பட்ட நபர்களுடைய பாதை அந்த அவார்டு எனக்கு தேவையில்லை, திருப்பி தர்றாரு.
ஓகே. ம்.
என்னை பார்க்குற பார்வை நீ சரியாக பார்க்கலல்ல, அப்போ சரியாக பார்க்காத எனக்கு நான் நீங்கள் சொன்னாலும் சரி நான் பெரியாரிஸ்ட்டு, ஆனால் நீங்கள் பார்க்குற பார்வை வந்து தனிநபரும் சாதியத்தோடு பார்க்குறீங்க.
ம். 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 ம்.
அப்போ நீங்கள் சாதிய கண்ணோட்டத்தோடு பார்க்குறீங்கன்னா உங்கள் சிந்தனை அதுவாக இருக்குது, அதனால் இந்த பெரியார் அவார்டு எனக்கு தேவையில்லை அப்படின்னு திருப்பி கொடுத்துட்றாரு.
ம். ஓகே. ஓகே.
அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது?
ம்.
அதுதான் அவருடைய தாரகமாக இருக்குது. இதில் வந்து தனிப்பட்ட முறையில் எந்த இடத்துலையும் யாரையுமே அவர் சொல்லலை.
ஓகே.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெயரை சொல்கிறாரு, உடனே அது பூதகரமாக்குறாங்க.
ம். ம்.
ஒரு பூதகரமாக்கி அவரை தனிமைப்படுத்தி அவருடைய ஃபோன் நம்பரை எல்லா இடத்துக்கும் கொடுத்து தினந்தோறும் அவர் ஃபோன் பண்ணி இது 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 இதுதான் பெரியார் கற்றுக் கொடுத்த கொள்கையா உங்களுக்கு? இதுதான் பெரியாருடைய வாரிசுகளா?
ம், ம்.
நீங்கள் நானே கேட்குறேன், இதுதான் பெரியார் வாரிசுகளா சொல்லுங்கள்.
ஓ! ம்.
இப்போ வந்து இப்படி நான் கேட்குறதுனால நான் பெரியாரை கொச்சைப்படுத்தலை.
ம்.
பெரியாரை நீங்கள் என்ன புரிஞ்சு வச்சுக்கிறீங்க?
ம்.
பெரியார் வந்து சொன்னது வேற, பெரியார் பெயரை சொல்லிக்கொண்டு நீங்கள் நடந்து கொள்வது வேற.
ஓகே.
இது முரண் இருக்குல்ல.
ம்.
பெரியார் என்ன சொல்கிறாரு? முரணை களையணும்னு சொல்கிறாரு.
ம்.
முரணை கலைந்து பேசினால் நீங்கள் வெறுப்பு கக்குகிறீங்க. அப்போது சனாதனவாதிகளுக்கும் உங்களுக்கும் வேறுபாடு இல்லை என்றதான் கருத்து.
ஓகே. இப்ப தொடர்ந்து அவருக்கு வந்து கால் பண்ணி அவர திட்டுறதும் அந்த மாரியான சம்பவம்லாம் நடக்குதா?
ஆமாம் ஆமாம், தொடர்ந்து இருக்கு.
ஓகே.
ஆமாம், அதனால தான் அவர் வந்து வருத்தப்படுறாரு.
ம். Okay sir. அடுத்ததா ஒரு கேள்வி என்னன்னா, இசைஞானி ilayaraaja அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரீசென்ட்டா ஒரு symphony வந்து நடத்தியிருக்காரு. இது முதல் வந்து வெஸ்டர்ன் கிளாசிக்கல் symphony அப்படின்ற மாரி அவர் வந்து ஃபாரின்ல போய் நடத்தியிருக்காரு. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல இசைஞானி ilayaraaja ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். இன்னும் பல உச்சத்தை தொட வேண்டும். அவர் நினைக்கின்ற அந்த இசை ஞானம் இன்னும் வளர வேண்டும்.
ம்.
நாடெங்கிலும் ஊரெங்கிலும் போற்றி புகழ வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையும் கருத்தாகவும் இருக்கிறது. இசைஞானி ilayaraaja அவர்களை மண்ட கர்வம் பிடித்தவர், திமிரு பிடித்தவர் என்றெல்லாம் வசைப்பாடுவது நாம் தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
ம். ம்.
அந்த வசைப்பாடக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் சாதிய சிந்தனைக்கு சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. நீங்கள் என்னங்க எது எடுத்தாலும் சாதிய சிந்தனை, எப்படி பார்த்தாலும் சாதிய சிந்தனைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
ஒரு ஒரு படம், ஏதோ ஒரு படம், அந்த படம் பேர்த்தில் கேட்டாலே இங்கே பார்த்தாலே இங்கேன்னு சொல்கிறதுல தப்பு மேலே தான் அடிச்சிருப்பார்.
ம்.
டங்கு நக்கட டங்கு நக்கட தான் அடிச்சிருப்பார்.
ம்.
அவன் உடைய சாதியுடைய மேலத்தை அடிக்கிறான்னு சொல்லிட்டு திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர் அவர் காதுபட பேசியது உண்டு.
ம்.
ஆனாலும் அதையெல்லாம் கடந்து அவர் யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களே காலையில் அவர் பாடலை கேட்கின்ற அளவிற்கு பாடலை போட்டார்.
ம். ம்.
ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜெகந்தாரணி நீ பரிபூரணி அப்படின்னு அவர் போட்டிருக்க அழகான பாட்டு.
ம். ம். ஆ ஓகே. ரொம்ப அழகான ஒரு பாட்டு. ம்.
அழகான பாட்டில் தெய்வீக பாடல். அந்த பாடலை யாரெல்லாம் நீங்கள் வந்து எப்படி நினச்சிங்களோ என்னடா வியர்ப்பாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இப்படி ஒரு பாடல் இப்படி ஒரு போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதாவது ஒரு மனிதனுக்குள்ளே என்ன இருக்குன்றது யாரும் புரிந்து கொள்றதில்லை. அவன் யாருன்னு புரிஞ்சுக்கிறான்.
ம்.
அவன் அவனுக்குள்ளே என்ன இருக்குது, அவனுக்குள்ளே எவ்வளோ திறமை இருக்குது, எவ்வளோ அறிவு இருக்குது, அதை பார்க்க மாட்டான்.
ம்.
இவன் யாரு, அவன் அறிவாளியாக இருந்தால் கூட இவனா தள்ளி விடுறது.
ஓகே. ம்.
அந்த அறிவு கூர்ந்தை பார்க்கறது இல்லை, அந்த அறிவு ஆற்றலை பாற்ற பாராட்டுறது இல்லை.
ஓகே. ம்.
அதை வந்து இவங்க எங்கேருந்து வரான், யாராக இருக்கிறான், என்ன ஊராக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு அறிவு இருந்தால் கூட இவனுக்கா
ம். ம்.
ஒரு வார்த்தை கூட வந்து வாழ்த்து சொல்கிறது கூட வாய் கூசுது. அப்படி ஒரு மனநிலை, அப்படி ஒரு இறுக்கம் இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே.
ராஜா சார்கிட்ட வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, அவர் வந்து ஒரு பர்டிகுலர் இந்த சமூகத்தை சார்ந்தவர், அந்த சமூகத்தை சார்ந்து இருக்கிற நான் அவரை பாராட்டணும், தூக்கி பிடிக்கணும் அப்படின்றது வந்து அவரை தூக்கி பிடிக்கிறது இல்லை, அது அவரை தூக்கி பிடிக்கிறது இல்லை, அவரை பார்த்து என்னை உயர்த்தி கொள்வது.
ம். ம். ம்.
அவரை தூக்கி பிடிச்சி நீங்கள் வந்து சுயசாதி சிந்தனையோடு அவரை வந்து நீங்கள் கொண்டாட நினைக்கிறீங்க அப்படின்னு நினைக்கிற பார்வை இருக்குல்ல, அதுவே முற்றிலும் தப்பு.
ம். ம். ம்.
அவரை பார்த்து நான் மேலே வருவதற்கு எனக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறார், எனக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கிறார்.
ஓகே. ம்.
நான் அந்த மகிழ்ச்சியை நான் கொண்டாடும் போது நீ சுயசாதி பெருமை பேசுகிறேன்னு அவரே கூட சில நேரங்களில் அதை வருத்தப்படுறது.
ம்.
அவருக்கே கூட நான் சொல்கிறது என்னன்னா, அவரை தூக்கி பிடித்து அவரை சுயசாதியோடு யாருமே வந்து பார்த்தது கிடையாது.
ம்.
நான் உன்னை பார்த்து நானும் உற்சாகம் அடைகிறேன், என்னை மேலே உயர்த்தி கொள்வதற்கு முயற்சி, எனக்கு அந்த முயற்சிக்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் இருக்கிறீங்கன்றது தான்.
ம். Okay, okay.
இப்போ அது தாமஸ் ஆல்வா எடிசன் காது கேட்காதவர், காது கேட்குற அவர் பள்ளியில் படிக்கும்போது வந்து அவங்க சார் வந்து அவர் பெரம்பு எடுத்து அடிச்சு கேட்கலையா கேட்கலையா சொல்லி அவர் காது கேட்கறது அவருக்கு தெரியாது.
ம். ஆமா. ம்.
அவங்க வீட்டுக்கு போகும்போது நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்னு சொல்லுவார். அந்த அம்மா வந்து சொல்லுவாங்க, அப்பா நீ தான்டா அறிவாளி, நீ ஒரு விஞ்ஞானி, நீ பெரிய ஆளாக வரப்போறடா, நாளைக்கு அவருக்கு நீயே சொல்லி தருவிடா, அந்த இடத்துக்கு போயிடுவிடான்னு அதை உற்சாகப்படுத்தி அவர் அனுப்புவாங்க.
ம். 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 ம்.
அப்படி படித்து படி நீ விஞ்ஞானி அறிவாளி அப்படி தினம் சொல்லி சொல்லி அனுப்ப சொல்லி அனுப்ப அவர் உண்மையாகவே அறிவாளியாகி ஒரு லைட்டை கண்டுபிடிச்சி இன்றைக்கி வெளிச்சத்தை கொடுத்து நமக்கு கண் முன்னே நிற்கிறார்.
ஓகே.
இன்றைக்கி எல்லாரும் போட்டு புகழறோம் இல்லையா?
ஆமா.
இப்போ அவர் வந்து காது கேள ஐயோ குழந்தை அழுகுறான்னு அப்படி தள்ளி ஓரம் போட்டால் செவிட்டு பையிலே கூப்பிட்டுருப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கி அறிவாளி விஞ்ஞானின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி அவரை பார்த்து நாங்கள் வந்து இப்படிலாம் நாங்கள் அப்படி பண்ணிக்கிறோன்றது தானே தவிர அவரை தனிப்பட்ட முறையில் வந்து சுய சாதி அப்படியா இப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் மதுரை மாவட்டத்தில் தான் பிறந்தவர் அவர்.
ம்.
அவர் அங்கே இருக்கிற ஒரு மக்களுக்கு சொந்தக்காரர் தான். அவர் பாடலையே வந்து பிற சமூகத்துக்காரர்கள் அவர் இசை அமைத்த இசை பாடல்களை போட்டதே கிடையாது.
ம். ஓகே.
அவர் பாட எப்போ போட்டாங்கன்னு சொன்னால், அபூர்வ சகோதரர்கள் வரும்போது, சாரி தேவர் மகன் திரைப்படம் வந்த பிறகு தான் தேவர் காலடி மண்ணே போ போற்றி பாடிய பெண்ணே தேவர் காலடி மண்ணே அந்த பாட்டு வந்த பிறகு தான் அவரை வந்து கொண்டாடினாங்க.
ம். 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 ஓ! அதுவரைக்கும் அவரோட பாட்டே அங்க போட மாட்டாங்களா?
பாட்டை கேட்கல கேட்கல.
ஆ. ஓகே.
அப்போது இங்கே இறுக்கமுள்ள சாதிய சிந்தனைவாதிகளை யார் இருக்கிறான்றது தான் இங்கே கேள்வி.
இப்போ வந்து நம்ம ilayaraja சார பத்தி பேசியிருந்தோம் சார். இப்போ வந்து அந்த அவர் வந்து இத்தன நெறைய படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. ஆனா இந்த symphony தான் ஒரு பெரிய வெற்றியா வந்து அவர் பார்க்கிறாரு. அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சார். அதாவது இருக்கிறதே வந்து ஏழு சுரம் தான்.
ம்.
இந்த இசைக்கு இருக்கிற சுரங்களே ஏழு சுரங்கள் தான்.
ஏழு சுரங்கள். ம்.
அந்த ஏழு சுரங்களை கடந்து எட்டாவது சுரங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறார்.
ஓகே.
அப்போது அது பெரிய அறிவாற்றல் இல்லையா?
ம். ஆமா, கண்டிப்பா. ம்.
அப்போது அவர் வந்து இசை மேலே எவ்வளோ தாகத்தில் இருக்கிறாரு. இசைஞானி ilayaraja ஏன் அப்படி நீங்கள் கொண்டாட மறுக்கிறீங்கன்னா உங்கள் சிந்தனைக்குள்ளே வேறு விதம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இதை வேற யாரோ பண்ணிட்டாருங்க.
ம். ஆனா நிறைய மக்கள் வந்து இளையராஜாவை ஏத்துக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
அவர் சார் இளையராஜாவை விடுதலை சிறுத்தைகள் தலைவர் கூட என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு தலைவர் ரொம்ப நல்லா பேசுவார், ரொம்ப நல்லா என்ன கருத்து பேசுகிறாருங்க அப்படின்னு எங்கள் கூட சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
ஆனால் கொஞ்சம் தள்ளி போன உடனே இவனுக்கு என்ன பேச வந்துட்டாங்க, நம்மக்கிட்ட
ஓகே. ம்.
பேசுகிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ஓ! அந்த இடத்துல ஒரு மாரியும், வெளிய போனதுக்கப்புறம் ஒரு மாரியும் பேசுறாங்க.
இதுதான் இப்போ இசைஞானி இளையராஜாவை தவிர்க்க முடியாதுங்க.
ம். ம்.
அவருடைய பாடலை நீங்கள் எஃப்எம் போட்டீங்கன்னா அவர் பாட்டு தான் ஓடும்.
ம்.
நைட்டில் நான் காரில் போகும்போது நீங்கள் எஃப்எம் போட்டிங்கனாக்கா எந்த எஃப்எம் நீங்கள் கடந்து போனாலும் பத்து மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
விடிய விடிய அவர் பாட்டு தான் போகும். வேறு எந்த பாட்டுமே ஓடாது. நீங்கள் எந்த எஃப்எம் மாற்றி மாற்றி வச்சாலும் அதுதான் ஓடும்.
ஆமா. ம். ம்.
இன்றைக்கி கிராமப்புற பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா ராஜா சார் பாட்டு தான் போகும். நீங்கள் வாடகை டாக்ஸியில் கூட கிராமத்தில் போய் பாருங்கள், ராஜா சார் பாட்டு தான் போடுவான்.
ம். ம்.
பொக்கலி எந்திர மிஷின் ஓட்டுறவங்க கூட காட்டில் வந்து பள்ளம் போடுறவங்க கூட ilayaraja சார் பாட்டு தான். அவன் வந்து அந்த வயசுக்கு அவனுக்கும் ilayaraja மியூசிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா.
அவன் கேட்டுக்கிட்டு இருப்பான்.
ம். ஓகே. <chuckles>
புரியுதுங்களா? இப்போ என் பையன் செல்லில் வச்சுக்கிறப்ப ஒன்லி ilayaraja ஹிட்ஸ் தான் வச்சுருக்கிறார். அவருக்கு சார் ராஜா சாருக்கும் தொடர்பு கிடையாது.
ம், ம். ஓகே.
இன்றைக்கி ஜெனரேஷன் அவர் ஒரு வேறு மியூசிக் கேட்கணும், ஆனால் அதை கேட்க முடியல.
ம். ம்.
அந்த மியூசிக் இளையராஜாவுடைய இசையை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு ஒரு இசையமைப்பாளர் வரலையே.
கண்டிப்பா. ம்.
இப்போ எம்எஸ் விஸ்வநாதன் இருந்தாங்க, அவங்க இசைக்குன்னு நல்லா இருந்தது, கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
எங்கள் அப்பா காலத்தில் கேட்டுருந்தாங்க.
ம்.
இப்போ நம்ம அதன் பிறகு நாம் கேட்கும்போது ராஜா சார் பாட்டு அப்போ எங்கள் அப்பாவே வந்து ராஜா சார் பாட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டார்.
ஓகே. ம். msvலேருந்து மாறி ராஜா பாட்ட கேட்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவர் ராஜா சார் பாட்டு கேட்க வந்துட்டார்.
ம்.
அப்போ அந்த மியூசிக் வந்து அவ்வளோ வந்து நுட்பமாக இருக்குது. இப்போ பாடல் வரிகள் ஒரு புறம் நம்ம வந்து மைண்டில் வச்சுருந்தாலும் அந்த இசை இந்த இடத்துல இப்படி வரும்.
ம். ஆமா. ம்.
குயில் பாட்டு வந்தது என்ன இல்லை மானே அப்படின்னா அங்கே ஃப்ளூட் வாசிக்கணும் அப்படின்னு அந்த கூ கூன்னு சத்தம் கேட்க ஃப்ளூட் சத்தம் வரணும் அப்படின்றது நம்ம மைண்டில் ஓடிட்டு இருக்க.
ம். ம். ஆமா. ம். ம்.
இப்போ இன்னைக்கு இருக்கிற பாடலில் எந்த இடத்துல எந்த மியூசிக் வரும்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம்.
அது சொல்ல முடியாது யாராலையும்.
ஆமா.
அப்படி அப்படி மைண்டில் நம்மளுக்கு வந்து அது வந்து ரெக்கார்டாகவே ஆகலை.
ம்.
ரெக்கார்டாகிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? நம்ம நம்ம பொறுப்பு இல்லையே.
ம்.
இதுதான் இன்றைக்கி ஒரு சூழல்.
ம்.
ராஜா சாருடைய இசையை அவர் ரசிக்க வேண்டும், உலகம் போற்ற வேண்டும்.
ம்.
அப்படி ஒரு மனநிலை கூட இங்கே யாருக்கும் இல்லை.
ம். சார், இப்ப இருக்கிற டூ கே கிட்ஸ் வந்து இளையராஜாவை ஏத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த தொழில்நுட்பம் இருக்குல்ல, சோசியல் மீடியா இருக்குல்ல, சோசியல் மீடியாவில் வந்து ட்ரெண்டு மியூசிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காதலர்கள் கூட பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும், ஒரு ட்ரெண்டு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த பாட்டுக்கு போய் தேர்வு செஞ்சு போடுவாங்கன்னு சொன்னால் ராஜா சார் மியூசிக் தான் போடுவாங்க.
ம். ஆமா. ம். ம். ஓகே. ம்.
இப்போ லேட்டஸ்ட்டு வந்து போட மாட்டாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கல, அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஆமா. இப்போ ரீசென்ட்டா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அந்த ரெட்ரோ ஸ்டைல்ன்னு சொல்லிட்டு, அந்த டைம்ல அந்த ராஜா எய்ட்டீஸ் எய்ட்டீஸ் நைன்டீஸ்ல வந்த ராஜா சாங் வச்சு தான் போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாத்துலேயும் ட்ரெண்டிங் மியூசிக் வந்து ராஜா சாருடைய ட்ரெண்டிங் மியூசிக் தான் வரும்போது அவர் பிஜிஎம் கூட சரி, அவருடைய பிஜிஎம் தான் போடுவாங்க.
ம். ஆமா. ம்.
சாங் இப்போ போடணும்னா கூட ராஜா சார் சாங் தான் வரும்.
ம்.
இப்போ பர்சனல் இப்போ வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷனே வரல.
ம்.
மியூசிக் டைரக்டர் வந்திருக்கிறாங்க, ஆஸ்கர் வந்து ஏ arrhman கூட வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அவங்களாம் நம்ம வந்து நம்ம எதுவும் குறைச்சி சொல்லலை.
ம்.
அவங்க அவங்கவுங்களுக்கு ஒரு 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 மாடுலேஷன் இருக்குது.
ம்.
ஆக்டர்னால் எல்லாருமே ஆக்டர் தான். ஆனால் யாரோ ஒருத்தர் தானே வந்து ஃபெமிலியராக வர்றாங்க.
ஆமா. ம். ம்.
மியூசிக் டைரக்டர்ஸ்ன்றது நிறைய மியூசிக் மியூசிஷியன் இருக்கிறாங்க. ஆனால் வர முடியாத நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, மியூசிஷியன் இருக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
ஒருவேளை ராஜா சாரை விட மியூசிஷியன் இருப்பாங்க, ஆனால் வெளியில் வரலையே, இருப்பாங்க.
ம். வெளிய வரல. ம். ஆமா.
இல்லைன்னு சொல்ல முடியாது, இவரை தாண்டி இல்லைன்னு நம்ம சொல்ல முடியல.
ம். ம்.
அவர் வந்து இது எக்ஸ்ட்ரா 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 அவர் அவர் ஒரு அடி எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறார்.
ம்.
இப்போ அதுதான் அவருடைய இது வர்றது. அதனால் வந்து எக்காலத்திலையும் குறைந்தபட்சம் இந்த உலகம் அழியும் வரையில் ராஜா சாருடைய இசை அழியாது.
Okay sir. ம். Okay sir. இப்போ ராஜா சாரோட பாட்டுல உங்களுக்கு புடிச்ச பாடல்னா எத சொல்லுவீங்க?
ராஜா சார் பாடல் வந்து அவருக்கு வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, நிறைய பாடல் இருக்குது.
ம்.
எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தான் போயிடும். நீங்கள் வந்து ராமராஜன் சார் வந்து ராமராஜன் நடித்த படங்கள் பாடம் தான் நடிகர்னு பார்க்கும்போது அவர் ஒரு கிராமத்து ஆள் மாதிரி தெரிவார்.
ஓகே. ம்.
நம்ம கண்ணெல்லாம் மூடிக்கிட்டு அப்படியே சைலண்ட்டாக நம்ம காரில் அப்படியே தூக்கிக்கிட்டு கூட கேட்கணும் அப்படின்னு இப்போ பாட்டு போட்டால் ராமராஜன் ராமராஜன் சார் பாடுற கேட்டு முடிக்கிறதுக்கு ஊர் போய் சேர்ந்துடும்.
ம்.
மூணு மணி நேரம் பயணம், அஞ்சு மணி நேரம் பயணம்னு சொன்னாங்கன்னா ராமராஜன் இட்ஸ் அப்படின்னு போட்டால் போதும், நம்ம ஊருக்கு போய் சேர்ந்துடலாம்.
ஓகே. ம். ம். அவருக்கே அவ்ளோ பாட்டு வந்து <unintelligible>
அவ்வளோ பாட்டு வந்து பயங்கரமான. ஏன் ரஜினி சாரே வந்து என்ன சொல்லியிருக்காரு மேடையில், கமல் சாருக்கு ஒரு மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஒரு நிறைய போட்டிருக்கிறாரு.
ம். ஆமா.
அப்போ ராஜா சார் சொல்லுவாங்க, அப்போ ராமராஜனுக்கு போட்டிருக்கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் பெரிய ஆளுங்கப்பா, ஓகே, இப்போ ராமராஜன் அப்படின்னு சொல்லுவார்.
ம். ஆமா. ம். <chuckles>
அப்போது எனக்கு அந்த நேரத்தில் என்னுடைய நாதத்தில் என்னுடைய சரஸ்வதி என்ன சொல்கிறாலோ அதுதான் ஜீவனை தவிர நான் பிளான் பண்ணி இவருக்கு இவர் பெரிய ஆள், இவர் சின்ன ஆள், இவர் ரொம்ப உயரமான ஆள் அப்படிலாம் என்னுடைய நாதம் ஒரு இடத்துல இசை தொட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார்.
ம். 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 ஓகே.
அவருடைய இதுதான் அந்த கம்போசிங்கு தான், அந்த சரஸ்வதி அப்படி அவர் அவர் நம்பிக்கை, அவர் சரஸ்வதின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அவருடைய நம்பிக்கையில் அது அன்னைக்கு என்ன வருதோ அதுதான். அப்போ என்ன வருது, நீங்கள் கொஞ்ச நேரம் கழிச்சு ராஜா சார் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் யாருக்கிட்டையும் பேசுறதில்ல, யாருன்னா வந்தால் மதிக்கிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ம்.
அதாவது எழுத்தாளர்களும் சரி, பாடலாசிரியர்களும் சரி, கவிதை எழுதக்கூடியவர்களும் சரி, இசையில் இருக்கிறவங்க கூட சரி, ஒரு ஒரு செகண்டுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டால் எழுத வந்த வார்த்தை மறந்துடும்.
ஓகே. ம்.
பாடலை கூட எழுதுனா திடீர்னு வந்து கதவு தட டிஸ்டர்ப் ஆகிட்டாருன்னா அதை இப்போ இப்போ எழுதுறதுக்கு வச்சிருப்பார், அவர் டிஸ்டர்ப் பண்ணி திரும்பி பார்ப்பார், அது போயிடும், மிஸ் ஆகிடும்.
ஓகே. ம், ம்.
இப்போ ஒரு டியூன் ஒன்று யோசனை பண்ணி வச்சுருப்பார்.
ம்.
இப்போ வந்து ஒரு தெரிஞ்சு ஒரு பகலன் வந்திருக்கிறாரு வண்டி, அதை விட்டுட்டு போயிட்டு வந்து ரிட்டர்ன் வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு நான் டியூன் வந்து பண்ணணும்னு நினச்சா அது போயிடும் போயிடும்.
அது மறந்துரும். ம்.
அதுக்குன்னு அடையாளமாக இருக்குது.
ம்.
அது நான் மனசில் நினைக்கிறத ரெக்கார்ட் பண்ண முடியும் முடியாது இல்லை.
ம். ஆமா. ம். ம்.
அதனால தான் அவர் வந்து பார்க்க முடியாது இருந்தார். இதை நீங்கள் தலகணன்னு சொல்கிறது, திமிரு பிடிச்சவனை சொல்கிறது, எதை எதோ சொல்கிறது, இதை கூட புரிஞ்சிக்க தெரியாதவன் திமிரு பிடிச்சவன் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. ம். ம்.
இந்த உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாதனால ராஜா சார் பாட்டு வந்து சூப்பர்னு சொல்கிறது வந்து எவ்வளோ நேரம் ஆகும், ஆனால் அதை அதை பண்ணி ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதை சிந்தனை எவ்வளோ நேரம் ஆகும், அதை வந்து தொந்தரவு இல்லாமல் டிஸ்டர்ப் இல்லாமல் கொண்டு போகணும்.
ம். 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 ஆமா. ம்.
அப்போது அதன் பிறகு தான் நீ நல்லா இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர நீ பார்க்கலேன்றதுக்கு நல்லா இல்லை, எதுவும் மோசமான ஆள் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம். ம். ஆனா இப்போ சில சமயம் மேடைகள்ல வந்து ரொம்ப கடினமா சில பேர அவரு திட்டுறதையும் நம்ம பார்த்துருக்கோம்ல சார். அப்ப அத நீங்க எப்படி சொல்றீங்க?
அதாவது ஒருத்தரை வந்து கடினமாக வந்து நெருங்கிய நண்பர்களை தான் கடினமாக பேச முடியுமே தவிர, நல்ல அறிமுகம் தெரிஞ்சவங்களை தான் பேச முடியுமே தவிர, அறிமுகம் இல்லாதவர்களை யாரையும் கடினமாக யாருமே யாருமே பேச மாட்டாங்க.
ஆ. ம். ஓகே.
இப்போது உங்கள் உங்களோட எனக்கு நட்பு சக்தி கூடுதலாக இருந்தால் தான் உங்களை வந்து இப்போ தம்பின்னு கூப்பிடுவேன், என்னடா கூட கூப்பிடுவேன், அது உரிமை, நான் எடுத்துக்கிற உரிமை.
ம். ம்.
திடீர்னு போய் ஒருத்தர் வந்து சின்ன பையனாக இருந்தால் கூட வந்து அவரை போயிட்டு வாடா போடா பேச முடியாது.
ஆமா. ம்.
பழகிய விதம், அவர் விளையாடிய பழக்க வழக்கங்கள், அந்த அடிப்படையில் தான் வந்து அந்த உரிமையை நம்ம அது வந்து உரிமையில பேசுகிறா எடுத்துக்கிறோம், உரிமையில பேசுகிறான்னு எடுத்துக்கணும் அதை. இப்போ எங்கள் தலைவர் இருக்கிறாருன்னா எங்கள் தலைவர் இது வரைக்கும் எங்கெல்லாம் வாடா போடுன்னு சொல்லி பேசுனதே கிடையாது.
ஓகே. ம், ம்.
ஏய் என்னப்பா அப்படின்னுவார். ஓ கூடுதலாக கோவம் வந்துச்சா ஏப்பா சொல்கிறத கேளுப்பா அப்படின்னுவார்.
ஓகே. ம்.
சத்தம் தான் கூடுதலாக இருக்குமே தவிர அவருடைய முகத்தோட ரியாக்ஷன் கூட மாறாது.
ம், ம்.
அதையே நாங்கள் வந்து பா தலைவர் கோபமாக யாருப்பா அப்படின்னு அப்படி சொல்லுவோம்.
ம்.
புரியுதுங்களா? எங்கள் தலைவரை அடித்தா கூட சந்தோஷப்படுற ஆள் தான் நாங்கள்லாம்.
ம்.
எங்கள் தலைவர்ப்பா ஒரு அடி அடிச்சார்ப்பா அப்படின்னு.
ம், ம். <chuckles> ம்.
அது ஒரு இதுதான். நீங்கள் வந்து ஒரு வீடியோகிராஃபி எடுத்துகிட்டு பகலவனை அவங்க தலைவர் விடுதலை சிறுத்தை தலைவர் எழுச்சி தமிழர் சொல் திருமாவளவன் அடித்தார் அப்படின்னு நீங்கள் போடலாம், பெருசாக போடலாம்.
ஓகே.
என்னை வந்து கேட்டுன்னு வச்சுக்க, அப்படி ஒரு செய்தி வந்துச்சுன்னா நான் அதிர்ச்சியாக தான் கேட்பேன்.
ஏ எங்கள் தலைவர் வந்து எங்களை வந்து எங்களுக்கு அப்பா மாதிரி இருக்கிறாரு, எங்களை வழி நடத்தியிருக்கிறாரு.
ஓ! ம்.
அதனால் வந்து அவர் எப்படின்னா இருந்தால் உங்களுக்குன்னா பிரச்சனை அப்போ தான் தெரியும். கேட்காமலே சொல்கிறது வேற, கேட்டு சொல்கிறது வேற இல்லை.
ம், ம். ஓகே.
ஆனால் அந்த மாதிரி தான் ராஜா சாருடைய இசைகள் அப்படி தான் இருக்குது.
ஓகே. ம். ஓகே சார். உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.